Hi friends, welcomes to Pavi's Pantry. Vinayagar Chaturthi special அப்படின்னாவே நம்ம நிறைய ஐட்டம் இருக்கும். பட் நெய்வேத்தியத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த லட்டு வந்து ரொம்பவே ஒரு பிடிச்சமான விஷயம். நார்மலாக செய்கிற லட்டு இல்லாமல் ரவையை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆந்திரா ஸ்பெஷல் லட்டு தான் எனக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள ஒரு சிம்பிளாக செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு நான் வறுக்காத ரவை ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். பொடி ரவையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். ஒரு கப் ரவைக்கு அரை கப் பால் இருந்தால் போதுங்க. மொத்த லட்டுக்குமே நம்ம செய்கிறதுக்கு அவ்வளோதான் அளவு. இப்போ இந்த ரவையை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் தெளித்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட மொத்தமாக ஊற்றி விட்டுறாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு விடுங்க. எவ்வளோக்கெவ்வளோ நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுக்குறோமோ அப்போ தான் இந்த லட்டு வந்து நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக செமையாக இருக்கும். சாப்பிடும்போது அப்படி வாயில் வச்சிருந்தா அப்படி கரையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி இது. ஸோ இன்னும் கொஞ்சம் பால் நல்லா தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா வந்து மேலே பால் ஃபுல்லாக ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா, ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஊற்றுனாலும் ஊற்ற ஊற்ற உறிஞ்சிக்கிட்டே இருக்கும் ரவை, உங்களுக்கு நல்லா தெரியும். முடிஞ்ச அளவுக்கு பொடி ரவையை எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பொடி ரவை இல்லை பெருசாக தான் இருக்குன்னா நீங்கள் மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்து பால் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டுங்க. அந்த ஊறுற கேப்பில் நம்ம எண்ணெய் காய வச்சு தேங்காவை பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் ரவைக்கு 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். உள்ள உங்களுக்கு தேங்காய் இன்னும் பிடிக்கணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பின்னாடி இருக்க அந்த கருப்போடு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா அதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். நான் எனக்கு தேங்காய் எண்ணெயில் தான் சமைச்சிருக்கேன் தேங்காவையும். அதெல்லாம் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயிலே சமைச்சுக்கோங்க. தேங்காய் அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா கோல்டன் ப்ரௌனாக இந்த அளவுக்கு வரணுங்க. ஏன்னா முக்கியமான விஷயமே இந்த தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு எண்ணெயில் பொரியறது தான். இப்போ இதை எடுத்து ஒரு சட்னி வச்சு வடித்து எடுத்து ஓரமாக வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடியிட்டோம். வாசனை செம சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த தேங்காய் எண்ணெயிலேயே வந்து தேங்காய் வறுபட்டதுக்கு. இப்போது அதே எண்ணெயில் நம்ம ஊற வச்சிருந்த ரவை இருக்குங்களா, அதெல்லாம் சின்ன சின்ன பக்கோடா மாதிரி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த அளவுக்கு ஒரு பதம் இருக்கணும், உங்களுக்கு கிள்ளி போட்டு வைக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வந்து நல்லா எண்ணெயில் வெந்து வரும். ரொம்ப பெருசு பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் குட்டி குட்டியாக நுணுக்கி விட்டு போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். உங்கள் கடாய்க்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் போடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் பொரிஞ்சோன்னா கொஞ்சம் உபரியாகும். அதனால் வந்து ரொம்பவும் நிறைய போட்டுட்டிங்கன்னா உள்ளே ஒன்றும் பாதியமாக வெந்தும் வேகாமல் இருக்கும். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு இது நல்லா எண்ணெயில் வெந்து பொரியுதோ அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப பெருசு பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் போயிடுச்சுன்னா உங்கள் லட்டு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம்.
முக்கியமான விஷயம், இதுவும் சரி தேங்காவும் சரி நல்லா ஆறணுங்க. ஆறுனாதான் இந்த லட்டு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் சூட்டோடு அரைச்சி செஞ்சீங்கன்னா நிஜமாவே டேஸ்ட் நல்லா இருக்காது, லட்டு பிடிக்கவே வராது பதம். இப்போ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த ரவை எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இது ரெண்டுத்தையுமே பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பொரிச்சு வச்சுருந்த ரவை எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டுட்டு அது கூட தேங்காயும் போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ரவையை அரைச்சிருவோம், அதுக்கப்புறமா தேங்காய். ஏன்னா தேங்காய் சட்டுன்னு அரைஞ்சிடும், ரவை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக இதை அரைக்கிறது மிக்சி ஜாரில் ஈரம் இருக்கக்கூடாது, சுத்தமாக முக்கியமான விஷயம். நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். ரொம்பவும் பவுடராக அப்படியே எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. இது கூடவே 3 முந்திரி, 3 பாதாம், 2 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து பவுடராக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெயில் பொரிச்செடுத்தனால கையில் பார்த்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக அந்த பிஸ்கெட்லாம் உதுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இது கூடவே நான் வறுத்த தேங்காய் துருவலையும் கொஞ்சம் வச்சுருக்கேன். பல் பல்லாக கட் பண்ணி போடுறதுக்கு, சாப்பிடும்போது கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட முந்திரி, திராட்சை, பாதாம் வறுத்து வச்சுருக்கேன் எண்ணெயில். உங்களுக்கு வேணும்னா வேர்க்கடலை வேறு ஏதாவது நட்ஸ் சேர்க்கறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் ஃப்ளேவரும். இப்போ இதுக்கு 1 கப் ரவைக்கு நான் 1/2 கப் சர்க்கரையை பொடிச்சு வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் ஸ்வீட் இன்னும் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 கப் வரைக்கும் நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்துனீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு வேணும் சுகர் நீங்கள் அவாய்ட் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சு தான் சேர்க்கணும். நல்லா வந்து சர்க்கரை பொடிச்சதும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ண ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக நம்ம ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது இது நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறணும். ஏன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக தனியாக வந்து இருக்கக்கூடாது நம்ம போட்ட முந்திரி திராட்சை. இப்போ மிச்சம் இருக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிடிக்கணுங்க. ஆக்சுவலாக இந்த பால் நீங்கள் தெளிக்கும் போது கை உங்களுக்கு சூடு பிடிக்கிற பதம் இருக்கணும். ரொம்ப வந்து ஆறுன பாலும் சேர்த்தக்கூடாது. லேசான சூடு, அந்த கை வச்சா அந்த சூடு தெரியும்னு பார்த்தாங்களா, அந்த வெது வெதுப்பு அந்த அளவில் இருக்கிற பால் மட்டும் ஊற்றி தெளித்து தெளித்து இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா சர்க்கரை வந்து அப்படியே நல்லா அந்த இதுக்கு வந்து நல்லா உருக ஆரம்பிக்கும். உங்களுக்கு லட்டுனா ஆக்சுவலாக மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது வேணும், ஷேப் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அதையும் செஞ்சுக்கலாம் அதில். ஸோ இதே மாதிரி பாலை ஒவ்வொரு உருண்டைக்கும் தெளித்து தெளித்து நீங்கள் பிடிங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தயவுசெய்து பாலை அப்படியே அதில் ஊற்றிடக்கூடாது. இன்னொரு தடவை வந்து பிடிக்கிறத நல்லா இந்த மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிடிச்சிங்கன்னா தான் சர்க்கரை அப்படியே இலகி உங்களுக்கு பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். பாலோட சூடு பதம் அதே அளவில் இருக்கணும். எந்த காரணம் கூட ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்சு அல்வா மாதிரி மாறிடும், லட்டு பிடிக்க வராது.
நல்லா கையில் இப்படி உருட்டு உருட்டவே நல்லா அந்த வந்து சர்க்கரை இலகி நல்லா பிடிபடும் உருண்டையாக. விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பரான ஒரு நெய்வேத்தியம் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னதான் கொழுக்கட்டை அப்படின்னு இருந்தாலுமே அந்த லட்டு அப்படின்னு சாப்பிடும்போது அந்த ரவா லட்டு எப்போவுமே வெள்ளையாக ஒரு மாதிரி ஹார்டாக சாப்பிட முடியாது, கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பதம் மாறிடுச்சுன்னு. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட வாயில் வச்சு அப்படியே சூப்பராக கரைங்க. அந்த மாதிரி ஒரு ரவா லட்டு தான் இது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.